ஆனால் நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு வரைக்கும் நான் பேசுகிற இந்த நொடி வரைக்கும் அதிமுகக்குள்ளே பிரச்சனை இருக்குது. ஓபிஎஸ் பெரிய தலைவர், இவர்கள்லாம் பெரிய தலைவர்கள், எடப்பாடி ஒன்றுமே இல்லை. இந்த கருத்தை ஊடகங்கள் மூலியமாக பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக வந்து நம்மளை ஒரு மாதிரி நடத்துகிறாங்க, கட்சிக்குள்ளேயே விளையாடுற வேலை பண்ணுறாங்க. வைகோன்ற நபர் ஒரு கட்சி தலைவர் ஸ்டாலினை கடுமையாக எதிர்த்தார். அதே ஸ்டாலினோட உங்களுக்கு நான் துணை இருப்பேன், உங்களை முதல்வர் பதவியில் அமர்த்தாமல் அப்படின்னு சேர்ந்தார். இப்படி பேசுகிறவங்க இந்த சைடு வரும்போது இப்படி பேசி தான் ஆகணும். பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை ஓரம் தள்ளிட்டு தான் கூட்டணி சேருவார்கள். அதனால் என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆகுறதுன்றது வந்து காலத்துடைய தேவையாக மாறி போச்சு. அப்போ டிடிவி எல்லாரையும் சேர்த்து இது பண்ணால் இன்றைக்கி இருக்கிற இந்த அரசு மேலே உள்ள கோபம் எல்லாமே சேர்ந்தால் ஒரு பெரிய வெற்றியை என்டிஏ ஃபார்ம் பண்ண முடியும்.
இப்போ டிடிவி ஓபிஎஸ் ஏறக்கூடிய மேடையில் எப்படி எடப்பாடி ஏறுவார்னு கேள்வி வருதுல்ல.
நீங்கள் ஐ பெரியசாமியும் நத்தம் விஸ்வநாதனும் பண்ணாங்கன்னு ஜெயலலிதாவே கண்டிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஐ பெரியசாமிக்கு எதிராக டம்மி கேண்டிடேட்டு உதயநிதி நிற்கும் போது என்ன பண்ணாங்க? குஷ்புவை தூக்கி போட்டுட்டு பாமக அந்த சீட்டை கொடுத்து ஒரு புது வேட்பாளர் அப்பாஸ்னு ஒருத்தர் நின்னார், ஞாபகம் இருக்கா? குஷ்பு போட்டி போட்டிருந்தா பல தடவை சொல்லுவாங்க, அவர் ஃபோனில் கூப்பிட்டு கூட ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவர் இங்கேருந்து டெல்லிக்கு போய் தொகுதி நலனுக்காக கொடுக்குறாரா? ஏன் அது தம்பிதுரையும் மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர் பார்த்துக்க மாட்டாங்களா? தோத்தா கட்சி உடஞ்சிரும், எடப்பாடி தலைமைக்கே சிக்கல். எழுபத்தஞ்சி சீட்டு இதே என்டிஏ கூட்டணி தானே. இன்னும் கேட்டால் டிடிவி இல்லை, டிடிவி இருந்திருந்தால் கூடுதலாக இருபது இடம் ஜெயிச்சிருக்கலாம். அப்போ இவங்களுக்கு அதுலேயும் நஷ்டம் ஆயிருக்கும். அது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல ஒரு தப்பான முடிவு எடுத்தார். ஒரு பத்து சீட்டு கொடுத்துருந்தா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நூறு சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. எவ்வளோ எதிர்ப்பு இவங்க மேலே இருக்குது. கூட்டணி கட்சிகள் மேலே நம்பிக்கை எப்படி குறைஞ்சி போச்சு. இந்த கூட்டணியே ஒன்றும் இல்லாத கூட்டணின்ற மாதிரி ஆயிடுச்சு. பல பிரச்சனைகள் இந்த அரசு மேலே இருக்குது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடப்பாடி அரசு மேலே மக்களுக்கு கோபம் வந்ததோ அதை விட பல மடங்கு கோபம் இப்போ இருக்குது. அவங்களாம் எவ்வளோ தேவலைப்பா.
அந்த கோவம் தவெக பக்கமோ நாம் தமிழர் பக்கமோ மக்களை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
வரேன் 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 வரேன்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக அதிமுக பற்றிய செய்திகள் தான் இரண்டு நாட்களாக ஓடிக்கிட்டு இருக்கு சார், எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதற்கொண்டு. குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகாக பாஜகவோட கூட்டணி இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதோட சேர்த்து பாஜகவால் தான் அவப்பேரும் ஏற்பட்டுச்சு, தோல்வியும் ஏற்பட்டுச்சுன்ற மாதிரி கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசுகிறாங்க. இன்றைக்கி பார்த்தா அமித்ஷாவுடைய சந்திப்பு, அதற்கு பிறகாக கூட்டணி இணைகிறதா சேர்கிறதாங்கிற மாதிரி பல விவாதங்கள் மறுபடியும் மீடியா மீடியாவுக்கு தீனி போடக்கூடிய வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, கூட்டணி அமையுமாங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பாஜக போனால்தான் அதிமுக நீ காணாமல் போச்சுன்ற விமர்சனம்லாம் இன்னும் இருக்குது, அது லைம்லைட்லேயே தான் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த அமில பரிசோதனை இவங்க செய்வாங்களா?
மத்த பாஜகவோட போனதுனால அதிமுக காணாமல் போனால், பாஜகவோட போனதுனால அதிமுகவுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டது. அதுக்கு காரணம் திமுக கூட்டணி. அவர்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பலைன்றது உண்டு. நீங்கள் எந்த ஒரு விவகாரத்தில் இருந்தாலும் அதை திசை திருப்புற வேலையும் பண்ணுவாங்க. இப்போ நிதி பகிர்வு பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்க பண்டுக்கு பங்குக்கு வேலை செய்வாங்க. இது எல்லா மத்திய அரசும் செஞ்சுருக்குது. ஆனால் பாஜக வந்து நல்ல விஷயமும் இருக்கும், அதை எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு அப்போ மக்களுக்கு பொதுவாகவே பாஜகனால ஒரு மாதிரி கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. ஆனால் தேவைப்பட்டால் அவங்க கை கோத்துக்குவாங்க, கட்டி பிடிச்சிக்குவாங்க, அந்த நிதியை தெரியாமல் ரகசியமாக வாங்கி பயன்படுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் இந்த மாதிரி பிரச்சாரம். அப்போது அதிமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற லட்சியம் வரும்பொழுது அது பாஜகவோடு சேரும் பொழுது இன்னும் எளிதாக பாத்தியா பாத்தியா அப்படின்னு நாங்கள் தான் சிறுபான்மையுடைய காவலர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு அதிமுக பக்கம் யாரையும் போக விடாமல் தடுக்கிற வேலைலாம் பண்ணாங்க. இந்த நிலைமையில தான் இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு இவர்கள் கூட்டணியில் தொடர் தான் செஞ்சாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் போய்கிட்டு இருந்தது. annamalai போன்றவர்கள் வந்தவொன்னே கூட்டணியில் இவங்களை ரொம்ப ரெண்டாந்தர மக்கள் மாதிரி நடத்துறது, ஏதோ இவர்கள்லாம் ஒன்றுமே இல்லாதவங்க மாதிரி annamalai உடைய அந்த ஆட்டிடியூடு எல்லாமே வந்து கூட்டணி பிரியறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அதற்கு பிறகு இவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, பாஜகவோட நம்ம கூட்டணியில் போனால் நமக்கு பேர் ரொம்ப கெட்டு போச்சு. அந்த இந்த இந்த இவங்களுடைய பிரச்சாரம் இருக்குல்ல, அந்த திமுக கூட்டணியுடைய பிரச்சாரம் ஒட்டு மொத்தமாக அடிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றும் இல்லாமல் போச்சு. இருபத்தோரு பர்சன்ட் இருக்காங்க இன்றைக்கும். ஆனால் நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு வரைக்கும் நான் பேசுகிற இந்த நொடி வரைக்கும் அதிமுகக்குள்ளே பிரச்சனை இருக்குது. ஓபிஎஸ் பெரிய தலைவர், இவர்கள்லாம் பெரிய தலைவர்கள், எடப்பாடி ஒன்றுமே இல்லை. இந்த கருத்தை ஊடகங்கள் மூலியமாக பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்கிட்ட கேட்குற பலரும் அதிமுகக்குள்ள அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, செங்கோட்டையன் அப்படி பண்ணிட்டாரு, செங்கோட்டையனை வச்சு உடச்சிட்டு கொண்டு போகலான்றாங்க அப்படி இப்படின்னு. இதெல்லாம் யார் சொன்னானா, இல்லை சார் அவர் சொன்ன சார் கார்டில் பார்த்தேன், இதில் பார்த்தேன், அதில் பார்த்தேன். கருத்துக்கள் இந்த மாதிரி தான் உருவாக்கப்படும். அப்போ அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, பாஜக வந்து நம்மளை ஒரு மாதிரி நடத்துகிறாங்க, நம்மளை கட்சிக்குள்ளேயே விளையாடுற வேலை பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு கட்சியோட ஒரு கட்சி கூட்டணி இருக்கிறது, தேர்தலை சந்திக்கிறது, பொது எதிரி வீழ்த்துவதுன்றது ஒரு வழக்கமான ஒன்று. நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே நீ கூட இருக்கிறவனையே போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அவன் வீட்டுக்குள்ளே போய் குண்டு வச்சிருந்தானா, ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வேலை செய்கிறது, ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைலாம் செய்யும்பொழுது கூட்டணி அங்கே எங்கே இருக்கும்? ரெண்டாவது, கூட்டணி கட்சியினுடைய மறைந்த தலைவர்களே ரொம்ப கேவலமாக பேசுறது, அதை டெல்லி மேலிடம் வேடிக்கை பார்த்துருந்தா இவங்க நீடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்போ இந்த காரம் எல்லா வேலையும் பண்ணது பாஜக ப்ளஸ் Annamalai ன்றது.
Annamalai
இதெல்லாம் சேர்ந்து தான் வெறுப்பு ஒரு வடிவமாக ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனன்ற மாதிரி போச்சு. பொதுவாக நீங்கள் கேட்டீங்கல்ல, இவ்வளோலாம் பேசுனாங்க இப்போ எப்படி சேருவாங்கன்னு. நீங்கள் கடந்த கால வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவை கடுமையாக விமர்சிக்கிற கூட்டணி கட்சிகள் கூட்டணி மாறும் பொழுது இந்த கூட்டணி சேர்ந்துக்கிட்டு திமுகவை விமர்சிக்கிறது, திமுக தலைவரை விமர்சிக்கிறது, இது வந்து எல்லா காலத்துலையும் எல்லாரும் பண்ணது தான். வைகோலாம் ஸ்டாலினை பேசாத பேச்சா இன்னைக்கு உங்களுக்கு நான் போர்வாளாக இருப்பேன் அப்படின்றார். அந்த மாதிரி இடதுசாரிகள் திமுக விமர்சிச்சு
இல்லை சார்ப்பா, இன்னைக்கு பாஜக சந்திக்கக்கூடிய பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன், ஏற்க இன்னும் வரைக்கும் ஏற்றுக்கலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்களும் சொல்கிறீங்க. இப்போ அப்படி தான் நிலைமையே இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல் நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருந்துச்சான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எந்த காலகட்டத்தில்?
இப்போ நீங்கள் வைகோ வந்து ஆரம்பத்தில் எதிர்த்தாரு, அந்த எதிர்க்கக்கூடிய காலகட்டத்தில் பாஜக ஜனதாலாம் வந்து அந்த அளவுக்கு எதிர்த்தாங்களான்ற
நான் சொல்றது உதாரணம். வைகோன்ற நபர் ஒரு கட்சி தலைவர் ஸ்டாலினை கடுமையாக எதிர்த்தார்.
ஸ்டாலின்
அதே ஸ்டாலினோட உங்களுக்கு நான் துணை இருப்பேன், உங்களை முதல்வர் பதவியில் அமர்த்தாமல் அப்படின்னு சேர்ந்தார். ஏன் இதை சொல்றேன்னா, இப்படி பேசுறவங்க இந்த சைடு வரும்போது இப்படி பேசி தான் ஆகணும். அப்போ ஏன் நீ அப்படி பேசணுன்னு நம்ம போட்டு உருட்ட முடியாதுன்ற. நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பாருங்க எந்த கட்சியில் இருக்காரோ அதுக்கு அவர் கடுமையாக கருணாநிதியை விமர்சிச்சிருக்காரு, ஜெயலலிதா விமர்சிச்சிருக்காரு, ஸ்டாலினை விமர்சிச்சிருக்காரு. மாறி மாறி நடக்கும். இந்த மாதிரி எல்லா காலத்துலையும் அரசியல்ன்றது இப்படி தான். நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அந்த அடிப்படையில் இவர்களும் அவர்களை ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி விமர்சிச்சுட்டாங்க. ஒன்னால நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்னு பேசினாங்க. அதெல்லாம் ஒரு பார்ட்டு. ஆனால் பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை ஓரம் தள்ளிட்டு தான் கூட்டணி சேருவார்கள். அதில் ஏதாவது கோபதாபங்கள் இருக்குமா? இருக்கும். அதை ஓரம் தள்ளிட்டு எது நம்முடைய நோக்கன்றதை நோக்கி நகரணும். அது தனியாக நகரும். அதனால் என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆகுறதுன்றது வந்து காலத்துடைய தேவையாக மாறி போச்சு. ஒன்னால் நான் கட்டேன், என்னால் நீ கட்டேன்னு சொன்ன காலம் போய் நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்ற நிலைமை. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது வேற. அவர் முரண்டு பிடிச்சாரு, நின்னாரு, உறுதியாக நின்னாரு. இவங்களோட கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார், எல்லாம் ஓகே. ஆனால் கூட்டணி அமையலையே. தவெக உலகமகா கட்சி, அவங்க வந்து அவங்க எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு தெரியாது. இன்னொன்று அதில் எத்தனை தலைவர்கள் இருக்காங்கன்னு தெரியாது. அவர் புசியானன்றவர் அவர் மைக்கை தூக்கிட்டு சேர் எடுத்து அங்கே போடுங்கன்னு தவிர வேறு எதுவும் பேச மாட்டார். விஜய் நடிக்க போயிட்டார். அப்போ யார் அந்த கட்சியுடைய நிலைப்பாடை பற்றி சொல்கிறது? பிரசாந்த் கிஷோரா. அவர் சொல்கிறாரு அதிமுகவும் தவெக ஒன்று சேர்ந்தால் ஸ்வீப். ஆனால் அந்த எண்ணத்தை தூக்கி குப்பத்தட்டில் போடுங்க. இது ஒரு வினோதமாக இல்லை? சேர்ந்தா ஜெயிச்சிருவோம், ஆனால் தூக்கி குப்பத்தட்டில் போடுங்க அப்படின்னா அது ஏன் சொல்கிறீங்க? வந்தால் முதலமைச்சராக வந்துருவார், இல்லை அதெல்லாம் பாதாளத்தை போடுவார். இப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அப்போது இந்த பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாரு, விஜய்க்கு அதிமுகவுடன் சேரும் எண்ணம் இல்லை. எங்கேயோ பீகார்லேருந்து வந்தவர், இவங்க கெஸ்ட்டாக கூப்பிட்ட ஆள், அவர் வந்து விஜயுடைய எண்ண ஓட்டத்தை சொல்கிறாரு. தவெக நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இல்லைங்க நாங்கள் தனியாக தாங்க இந்த நிற்க போகிறோம்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லைங்க நாங்கள் ஒரு பொருத்தமான கூட்டணியோட திமுக வீழ்த்த வேண்டும் லட்சியம், அதற்கான இதை நோக்கி நாங்கள் நகர்வோம் அப்படின்னா சொன்னாங்களா? எதுவுமே இல்லை. அப்போ இவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அந்த சைட்லேருந்து எதுவும் இல்லை, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. அதனால அவங்க வேற எதை பற்றியும் கவனிக்கல, தாவேகாக்குள்ள பிரச்சனை.
தாவேகாக்குள்ள
அப்போ அவங்க வந்து நான் நம்பிக்கிட்டு இருக்காங்க, நம்ம நின்னா வேற லெவலு அப்படின்னு. அது ஒரு பக்கம். திமுக கூட்டணி கட்சிகளை எதிர்பார்க்குறாங்க, காங்கிரஸ் வரும், காங்கிரஸ் வந்தால் சிபிஎம் மற்றவங்க வந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணியும் காலி ஆகிடும், இங்கேயும் இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடும். ஆனால் அவங்க ரெண்டு மனசுலேயே இருக்காங்க, அங்கே போயிட்டா என்ன ஆகுமோ, இதாகுமோ, அதாகுமோ. அப்போ அந்த காங்கிரஸ்னா காங்கிரஸ் தலைமையை இவங்க டச் பண்ணுறாங்க, சிபிஎம்னா சிபிஎம் தலைமையை டச் பண்ணுறாங்க. சிபிஐ எதை பற்றியும் யோசிக்கல, அது அங்கேயே தான் இருக்குது. வைகோ அந்த உரையில போட்ட வால் வெளியே வரவே மாட்டேங்குது, அவரும் அங்கே தான் இருக்காரு. இஸ்லாமிய இயக்கங்கள் அவங்களும் இஸ்லாமியுடைய பாதுகாவலர் கட்சி அப்படின்ட்டு அவங்களும் அங்கேயே இருக்காங்க. எது நடந்தாலும் அந்த இவர் திட்டினாரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவ்வளோ திட்டினாலும் நாங்கள் தொடச்சி போட்டு அங்கே தான் இருப்போம், ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டோம்னு தான் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan நீங்கள் வேணா போனால் போங்க, நாங்கள் இங்கே இருந்துக்கிறோன்ற லெவல் தான் அந்த கட்சிக்குள்ளே இருக்குது. அதனால அவரும் ஐயோ கட்சியை காப்பாற்றணும்னு இருக்கார். அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இந்த சைடு நகரத்துக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. எப்போ அந்த இது நடக்கும்? தேர்தல் நெருக்கத்தில் ஒரு மாதம் இருக்கும்போது சீட் ஷேரிங்கு மற்ற பிரச்சனை வரும்போது மாறுறோம்னு நினைக்கிறேன். அந்த நேரம் வரைக்கும் இவங்க காத்துட்டு இருந்தா இங்கே என்ன பண்ணுறாங்க? இந்த மாதிரிலாம் நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரத்துலலாம் போய் எல்லாம் முடிவுலாம் எடுக்க முடியாது. அதிமுக மேலே நம்பிக்கையே போயிடும், காலி பண்ணுவாங்க. நம்ம வந்து முடிவு எடுத்தாகணும், அதிமுக காப்பாற்றி ஆகணும். ஒரு பலமான அணி அமைச்சாதான் திமுக வீழ்த்த முடியும். அப்போ பலமான அணி தான் இது, ஒன்றும் பலம் இல்லாத அணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முப்பத்தொம்பது பர்சன்ட் வாங்கின அணி டிடிவி இல்லாமலே. அப்போ டிடிவி எல்லாரையும் சேர்த்து இது பண்ணால் இன்னைக்கு இருக்கிற இந்த அரசு மேலே உள்ள கோபம் எல்லாமே சேர்ந்தால் ஒரு பெரிய வெற்றியை என்டிஏ ஃபார்ம் பண்ண முடியும்.
இப்போ டிடிவி ஓபிஎஸ் ஏறக்கூடிய மேடையில் எப்படி எடப்பாடி ஏறுவார்னு கேள்வி வருதுல்ல?
நான் இன்னைக்கு ஒரு கட்டுரை எழுதியிருப்பேன் பாருங்கள்.
ம்
அவர் வச்ச கோரிக்கைகளில் டிடிவி ஓபிஎஸ் கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, இல்லை உங்களுக்கு கூட்டணி வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கான தொகுதிகள் கொடுங்க, அதுலேருந்து நாங்கள் டிடிவி ஓபிஎஸ்ஸை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எங்களோட இருக்கீங்க, இவங்க எங்களோட இருக்காங்க, இதையும் அதையும் ஒப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒப்பந்தம்.
ஆமாம்.
அதே மாதிரி ஒரே மேடையில் ஏறுறதுன்றது அது பேசிக்குவாங்க, ஏற மாட்டோம், இன்னும் ஏற வேணாம், உங்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர் வேணால் ஏறட்டும், நீங்கள் வராதிங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு ஏற்பாடு இல்லாமல் நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை தீர்வு காண்டா சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அதனால் இல்லை அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பகைமை மறந்து அண்ணா தம்பின்னா அதனால்
இல்லை, ஓபிஎஸ் டிடிவி ஓகே, நம்ம சில காரணங்களை வச்சு கூட அவங்க ஏற்றுக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் வந்து சொந்த கட்சி அலுவலகத்திலுமே தாக்குதல் நடத்துறான்றதான குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா அவங்க? எப்படி
அது எடப்பாடி மட்டும் தானே வைக்கிறாரு. நீங்கள் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா யாராவது ஓபிஎஸ்ட கோபத்தை காட்டுறாங்களா? எல்லாம் நெருக்கமாக இருக்காங்கல்ல. அதனால் எடப்பாடி மட்டும்தானுங்க பிரச்சனை. நீங்கள் எடப்பாடி மட்டும்தான் bjp கூட போக மாட்டேன், ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், டிடிவியை சேர்த்துக்க மாட்டேன். மற்ற தலைவர்கள்லாம் பெரும்பாலும் நெருக்கமாக இருக்காங்க. சசிகலாவே போத்து பார்த்து பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும். நீங்கள் சொன்னது செய்யலை, உங்களால் பண்ண முடியல, தவெக வரல, இதெல்லாம் வரல, கட்சியை காப்பாற்றுன்னு நாங்கள் சொன்னது செய்யுங்க. நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் தான் தலைவராக இருக்க போகிறீங்க, அப்புறம் என்ன பிரச்சனைன்றப்போ
கிட்டத்தட்ட இப்போ இது ஒரு நிர்பந்தமாக தான் அவங்க போய் சேர்ற மாதிரி இருக்குல்ல இது.
வேற என்ன? எல்லாருமே நிர்பந்தம் தான். பாஜகவுக்கு மட்டும் என்ன, அங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? annamalai பண்ண வேலை ஒன்றும் இல்லாமல் போயிட்டோம், ஒரு பத்து பதினஞ்சு எம்பி ஜெயிச்சிருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இவர் நான் தனியாக நிற்கிறேன் அப்படி இப்படி வீரங்கிரம் பேசி சும்மா இருந்தால் நம்ம கூட்டாளியும் சண்டை போட்டு வெளியே துரத்தி நம்ம வந்து பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், விட்டுட்டோம், annamalai தான் காரணம்னு சொல்லுவாங்கல்ல. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ இன்னும் இப்போது இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே மாதிரி முடிவெடுத்தோம்னா நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம்.
இல்லை சார், இப்போ விமர்சனம் வந்து ஏன்னா அறிஞர் அண்ணா பற்றி பேசுனதாக இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதா பற்றிலாம் அண்ணா annamalai பேசுனது தான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சை இருக்குது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலையோடய சேர்ந்து பயணிக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிப்பாங்களா அவங்க?
அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் அண்ணா எடப்பாடி பழனிசாமி தான் அதுலேயும் பிரச்சனை. annamalai இல்லாத கூட்டணி அப்படின்னு அது சம்மந்தமாக நாங்கள் முடிவெடுக்கிறோன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
annamalai இல்லாமல் நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டு வர்ற மாதிரி. அதனால் இப்போ டெல்லிக்கு அதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. ஒருவேளை பாஜக தலைமை annamalai வந்த பிறகு தான் ஒரு ஸ்பீடப் ஆயிருக்குது கட்சி. annamalai தான் கவுண்டர் கொடுக்கறதுல பெரிய ஆளாக இருக்கார். நயினார் நாகேந்திரனோ வானதி சீனிவாசனோ எச் ராஜாவோ கவுண்டர் கொடுத்தா அது பெருசாக எடுபடலை. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே திராவிட கட்சியிலேருந்து வந்தவர், அதனால் அவர் எந்த அளவுக்கு கவுண்டர் கொடுப்பான்னு தெரியாது. வானதி சீனிவாசன்லாம் பாயிண்ட் பேச ஆள் கிடையாது. எச் ராஜா வாயை திறந்தாலே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறது, இந்த மாதிரி மதத்தை அடிப்படையில் பேசுறதுன்னா அது பழைய காலம். அதெல்லாம் இப்போ நல்ல இந்த அரசியல்லாம் இப்போ செல்லாது. இன்னும் கேட்டால் நீங்கள் கண்டென்ட் கொடுத்துருவீங்க எதிர்க்கு டீமுக்கு. அப்போ annamalai ஒரு ஆள் தான் கரெக்டாக கவுண்டர் அடிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். அப்போ அவரை போய் மாற்றிட்டு இந்த தேர்தலை பாஜக சந்தித்தால் அது இளைஞர்கள் வாக்குகளை தவெக வந்து தனியாக நிற்கின்னு முடிவெடுத்தா அந்த இளைஞர்களே விஜய் ரசிகர்களாக இருக்கிறவர்களே அரசியல் ரீதியாக பார்க்கும்பொழுது என்டிஏ வந்து நல்லா பண்ணுறாங்க, annamalai பல விஷயங்களை கேட்குறாரு அப்படின்னு மாறினா அந்த வாக்குன்னு வரும்பொழுது இங்கே விடுறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. நான் அவங்கள ரசிக்கிறேன். ஆனால் ஜெயிக்கிற கட்சி இது நல்லா கேட்குறாங்க திமுகவை, ஒவ்வொரு பாயிண்ட்டும் அடிக்கிறாங்க. இவங்க திமுக தான் வீழணும், இவங்களை அடிக்கணும், இங்கே போட்டால் வீணாக போயிடும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் அவர் வந்தாலும் பெண்கள் வாக்கு மற்ற இருந்தாலும் எம்ஜிஆரை விரும்புகிற விரும்புகிற ரசிகர்கள் கலைஞருக்கு வாக்களிச்சதை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி நிலைமைக்கு annamalai போன்ற தலைவர்கள் தேவைன்னு டெல்லி மேலிட முடிவு எடுக்குதுன்னா அதில் எடப்பாடியை சமாதானப்படுத்துகிற வேலைகள் நடக்கும். அண்ணாமலைக்கும் அறிவுரைகள் சொல்லப்படும்.
கூடுதலாக அவங்க அதிமுகல நாம் தமிழர் கட்சி சேர்த்துருந்தீங்க, அது சாத்தியமா முதல்ல? அது ஏன்னா அவங்க ஒத்து சீமான் ஒத்துப்பாரா முதல்ல அப்படிங்கிறது தான்.
நான் இன்னைக்கு காலையில் தான் பேசினேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போவதற்கான சாத்தியமே இல்லை. அப்படி போகணுன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக இல்லாத அதிமுகவோடய போயிருப்போமே, அதையே நாங்கள் புறக்கணிக்கும் பொழுது நாங்களே இந்த மாதிரி எங்களுக்கு நாலு இது இருக்குது, மதவாத அரசியல், இன அழிப்பு அரசியல், திராவிட கட்சிகள், ரெண்டு கட்சிகள்.
ம்.
அப்போ நாங்கள் இதில் வந்து எந்த முடிவும் எடுக்கலைன்றதான் இப்போ வரைக்கும் எங்களோட நிலைப்பாடு. விஜய் ஒருவேளை வருவதாக இருந்தால், அண்ணன் சீமான் தலைமையை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் விஜய் அவரும் சீமானும் அதான் சொல்லியிருக்காரு, விஜய் முடிவெடுத்து கொள்ளட்டும்ன்றாரு. அதோடைய அர்த்தம் எங்கள் தலைமையை ஏற்று வரதா இல்லையா நீங்கள் முடிவெடுத்துங்க, வாங்க சேர்ந்து நிற்போம் அப்படின்றாரு. அதுக்கான வாய்ப்புகள் வேணால் இருக்குது. ஆனால் என்டிஏக்கு தா இது நாம் தமிழர் கட்சி போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, நாங்கள் தனித்து நிற்கிறதுக்கான முயற்சிகளை இறங்கிட்டோம்.
ம்.
எல்லா ஒர்க்கும் போய்கிட்டு இருக்குது, யார் வேட்பாளர் உட்பட. அதனால் விஜய் கூட்டணி வந்தால், தலைமையேற்று வந்தால் நடக்கும், அது மட்டும்தான் நடக்கும், இதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. நான் பேசுனதில் டெல்லி இது மற்றவர்கள் அதிமுக கூட்டணிக்காக பேசினவங்க, அந்த என்டிஏ கூட்டணிக்காக பேசினவங்கட்டெலாம் கேட்கும் பொழுது அவர்கிட்டலாம் எப்போ பேசியாச்சு, அவர் கிட்டத்தட்ட வந்துடுறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க.
ஓ.
அதனால் இந்த முடிவை, ஏன்னா இந்த அரசியலில் எதுவும் நடக்கலாம், அதனால் நான் இவங்க சொல்கிறதையும் பதிவு பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை வழக்கமான பாலிடிக்ஸில் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய இடங்கள்ல டம்மி கேண்டிடேட்டை போட்டு இவங்கள ஒரு ஸ்ட்ராங்கான நாம் தமிழர் கட்சியில் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டு அந்த மாதிரியான கேம் கூட நடக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
அது சொல்ல முடியாது. நீங்கள் தேர்தல் கூட்டணின்னு வந்து நின்று வாக்குகள் பிரியாமல் போனால்தான் வெற்றி தோல்விலாம். இந்த டம்மி கிம்மிலாம் எங்கேயோ ஒரு இடத்துல செல்லும், ஒரு மாநிலம் முழுவதுமான இதில் செல்வதற்கான வாய்ப்பு கம்மி. இந்த தலைவர்களுக்குள்ளே அதை நடத்துப்பாங்க. நீங்கள் ஐ பெரியசாமியும் நத்தம் விஸ்வநாதனும் பண்ணாங்கன்னு ஜெயலலிதாவே கண்டிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஐ பெரியசாமிக்கு எதிராக டம்மி கேண்டிடேட்டு உதயநிதி நிற்கும் போது என்ன பண்ணாங்க? குஷ்புவை தூக்கி போட்டுட்டு பாமக அந்த சீட்டை கொடுத்து ஒரு புது வேட்பாளர் அப்பாஸ்னு ஒருத்தர் நின்னார், ஞாபகம் இருக்கா? குஷ்பு போட்டி போட்டிருந்தா இந்த அளவுக்கு தோல்வி சந்திருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு காம்படிஷன் வந்துருக்கும்.
காம்படிஷன் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும்.
அப்போ அந்த மாதிரி சில ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அது ஒரு ரெண்டு இடங்கள் தான் நடக்குமே தவிர பெரும்பாலும் உங்களுக்கு இது சாத்தியப்படாது. அதனால் நான் வந்து தாவே நாம் தமிழர் கட்சி சொன்னதையும் பதிவு பண்ணிட்டேன், இந்த சைடு சொன்னதையும் பதிவு பண்ணிட்டேன். காலம் தான் இது பண்ணோம். சீமான் என்ன நினைக்கிறாருன்னு இப்போ மற்றவங்க சொல்கிறாங்க, ரைட்டு. சீமான் என்ன நினைக்கிறாருன்னு யாருக்கு தெரியும்? அதனால் போக போக தான் இந்த களம் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆர்பி உதயகுமார் சொன்னார், சர்தார் வல்லபாய் பட்டேலினுடைய மறு உருவமாக அமித்ஷான்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம், இதுதான் வந்து பாஜக நெருங்கிட்டாங்கன்றதுக்கான ஒரு விஷயமா இது பார்க்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் வெளிப்படையாக இப்போ வரைக்குமே கூட்டணி பற்றி எதுவுமே நாங்கள் பேசலன்னு தான் eps அவர்கள் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் eps சொன்னது அதுதான், கூட்டணி பற்றி நாங்கள் பேசலன்னு. நம்ம முன்கூட்டியே இவ்வளோ விஷயத்தை விவாதிக்கிறோமோன்ற ஒரு கேள்வி நான் எழுது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் எனக்கு கிடைச்ச சோர்ஸு மற்ற விஷயங்கள் இந்த கூட்டணி பேசினவங்கள என்கிட்ட உறுதியாக சொன்னது இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடி ஏன் போய் அமித்ஷா பார்க்கணும்?
தமிழ்நாட்டு நலன்களை பற்றி பேசுறதுக்கு தான் சொன்னார்.
இவ்வளோ ஏன் இப்போ இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டு நலன்லாம் நல்லா இருந்துச்சா? இவ்வளோ உறுதியாக இருந்தவர் இந்த கோயம்புத்தூர் கூட அமித்ஷா வந்தார், இவர் கல்யாணத்துக்கு கூட அட்டன் பண்ணுற மாதிரி வந்தார், இந்த ஈஷா யோகா இது கூட வந்தார், வேலுமணி எல்லாம் சந்திச்சாங்க. ஆனாலும் இவர் இது வரைக்கும் யாரையும் சந்திக்காமல் தவிர்த்து தான் வந்திருக்காரு. பல தடவை சொல்லுவாங்க, அவர் ஃபோனில் கூப்பிட்டு கூட ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவர் இங்கேருந்து டெல்லிக்கு போய் தொகுதி நலனுக்காக கொடுக்குறாரா? ஏன் அதை தம்பிதுரையும் மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர் பார்த்துக்க மாட்டாங்களா? இது வந்து நான் சொன்னேன் இந்த காரணங்கள். ஒன்று தவெக, இன்னொன்று கூட்டணி கட்சிகள். எதுவுமே அமையாத பொழுது தனியாக நின்று தோக்கிறதுக்கு, தோத்தா கட்சி உடஞ்சிரும், எடப்பாடி தலைமைக்கே சிக்கல். ஆனால் ஒன்றா நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சர் நீங்கள் தான், உங்கள் தலைமையில் தான் கூட்டணி, இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கும்போது ஏன் நான் வந்துட்டு இந்த இதை வந்து பிடிச்சிக்கிட்டே தொங்கணும் அப்படின்ற முடிவு எடப்பாடி வரத்தில் நியாயம் இருக்குல்ல. அப்போ அவர் போய் சந்திக்கிறார் தான். ஆனால் அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இருக்குது.
இல்லை, இப்போ ஓட்டு அடிவாங்கன்ற ஒரு கட்டம் வரும்பொழுது இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினார்னு நம்ம பேசணும்.
ஆமாம்,
அவர் பேசுனதுக்கு எல்லா தரப்புலையும் எதிர்ப்பு வந்தது. ஆனால் திமுக இருக்கக்கூடிய ஆதரவான
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னங்க பண்ணாங்க திமுக? அது சொல்லுங்கள்.
எதுவும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலன்னா அப்போ தைரியம் இருக்குல்ல அவங்களுக்கு. என்ன ஆனாலும் இவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்கன்றதுனால தானே. இதே பெரிய பிரச்சனையாக இருந்தால்
இப்போ பிரச்சனையே பாஜக, இப்போ இஸ்லாமிய அமைப்புகள் அவங்க கூட இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பாஜக உள்ள வந்துரும் பாய், இந்த ஸ்டேட்மெண்ட் தான் எல்லாருமே பயன்படுத்துறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பாஜக பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா இன்னைக்கு எஸ்டிபி அவங்களை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதிமுக கூட அந்த எஸ்டிபி இப்போ மைனாரிட்டிஸ் ஓட் மைனாரிட்டிஸ் ஓட்டு அடி வாங்க தானே செய்யும் அது.
ஆமாம் ஆமாம் அன்வர் ராஜா பேசுகிறாரு. மைனாரிட்டி ஓட்டு முன்னோட்டம் விழுந்துச்சா?
இல்லை இன்னைக்கு முன்ன வரல, ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது அதிருப்தியில் இருக்கிறாங்கன்றது புரியுது இல்லை நமக்கு.
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழுந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழுந்துச்சா சொல்லுங்கள்?
பெரிய அளவில் வரல,
பெரிய அளவு இல்லை, விழவே இல்லை. ஈரோடு இடைத்தேர்தலில் விழுந்துச்சா? விழலை.
ஒரு சந்தேக பார்வை இருக்குல்ல சார் அவங்களுக்கு.
நீங்கள் நீங்கள் நான் பாஜக கூட கூட்டணியே இல்லை, பாஜகவை நான் விமர்சிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் கூட்டணி இல்லைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக நிற்கிறாரு. அப்போவும் நம்பிக்கை வரலையே. இங்கே என்ன சொல்கிறாங்க, எப்படியும் சேர்ந்துருவாரு அப்படி இப்படின்றப்போ நீங்கள் காங்கிரஸ் விசிகே கூட போகிற மாதிரி இருந்தவங்க கூட போகலையே, புரியுதா? நீங்கள் இந்தியா கூட்டணின்னா ஒற்றுமையாக இருக்குது. இந்தியா கூட்டணி அடுத்த மாதம் முடிவுக்கு வரப்போகுது. இந்தியா கூட்டணி ஒன்று இல்லைன்னு அறிவிக்க போகிறாங்க. இவ்வளோ பிரச்சனை இருந்தால் இவங்க யாரும் இங்கே நகரலையே. அப்போது நகராதவங்க வராதவங்களையும் காத்துக்கிட்டு இருக்கிறத விட நீங்கள் ஓட்டும் போட மாட்டீங்க, ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டு அரசியலில் பாஜக annamalai வந்த பிறகு எங்கேயாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணியிருக்காரா, இல்லை ஊழலுக்கு எதிரான அரசியல் பண்ணியிருக்காரா சொல்ல வரேன்.
திருப்பரங்குன்ற மேட்டர்லாம் அடிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி பார்த்தா ரெண்டு சதவீதம் தான் இந்த மாதிரி விஷயம் இருக்கும். தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஊழலுக்கு முறைகேடுகளுக்கு எதிரான அரசியலாக தான் இருக்கும். திருப்பரங்குன்ற மேட்டரில் அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பாருங்கள், எச் ராஜா ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், மற்றவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். அப்போ annamalai போன்ற பாஜக தலைவர்கள் இங்கே இருக்கிற சூழ்நிலையில் என்ன அரசியல் பண்ணணும் தான் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தும் ஒரு சாதகமான நிலைமை அமையலை, தனித்து நிற்கிறேன், பாஜகவோட இல்லை, வாங்க கூட்டணி அமைக்கலாம்னா யாரும் வர தயாராக இல்லை. அப்போ கட்சியை காப்பாற்றணும், இல்லை இவர் தலைமையை காப்பாற்றணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா இந்த முடிவை நோக்கி நகர்கிறார்கள். நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த கூட்டணி ஒன்றும் ஒன்றும் இல்லாத கூட்டணி, நொடிஞ்சு போயிடும் ஒடுங்கி போயிடும்ன்ற கூட்டணி இல்லை. அதுக்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த கூட்டணிக்கு எதிராக முதல் முறையாக திமுக பெரிய கூட்டணி அமைக்குது, சமூக நீதி கூட்டணி. பார்லிமெண்ட் எலெக்ஷன் சந்திக்கிறாங்க. ஆளுகின்ற கட்சி அதிமுக. அவர்களுக்கு அப்போ ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது, பதிமூணு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இடைத்தேர்தல் நடக்குது.
ஆ இருக்கு.
அதில் கட்டாயமாக மெஜாரிட்டிக்கான எம்எல்ஏ அவங்க ஜெயிச்சாங்க. அதில் பெரும்பாலும் கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. அப்போ இருக்கா, இது ஒரு பக்கம். ஆட்சிக்கு எதிராக புதுசாக ஃபார்ம் ஆன டீமு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணோன்னா பெருவாரியான வெற்றி கிடைச்சது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரவீந்திரநாத் மட்டும்தான் ஜெயிச்சார், கரெக்டாக?
ஆமாம், தேனி.
அப்போ இந்த கூட்டணிக்கு எதிராக விழுந்த வாக்கு சதவீதம் ஐம்பதுக்கு மேலே, இவங்களுக்கு இருபது, அவ்வளோதான் முடிஞ்சது இவங்க அப்படின்னு தான் எல்லாம் நினச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வரும்பொழுது அதே கூட்டணி அப்படியே வருது, அதே பிரச்சனை. இத்தனைக்கும் அது மாநில சட்டசபைக்கான தேர்தல். தூத்துக்குடி பிரச்சனை பெரிய பிரச்சனை, சாத்தான்குளம் பிரச்சனை பெரிய பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனைகளை இவர் கிளப்புனாரு. பெரிய அளவில் பிரச்சனை ஆச்சு. இது எல்லாம் இருந்து இந்த சைடு அதே கூட்டணி ஐம்பது சதவீதம் வாங்கின கூட்டணி, ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி, அதுவும் ஸ்டாலின் முதல் முறையாக முதலமைச்சராக வரப்போகிறார் கலைஞர் மறைவுக்கு பிறகு அப்படின்ற ஒரு இது தேர்தல் அறிக்கை ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்த ஒரு கூட்டணி பெரிய ஸ்வீப் பண்ணும். ஐம்பது பர்சன்ட்டு இருபது சில்லற பர்சன்டேஜ்னு வச்சா இரநூத்தி இருபது இடம், இரநூத்தி பத்து இடம், மீதி பதினாலு இடம் இருபது இடம் இவங்க கிடைக்கும் அப்படி தான் நான்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் ஒன்றுமே நடக்கலை. நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் முப்பத்தொம்பது ஆறு பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். சரலுன்னு மேலே ஏறி வந்துட்டாங்க. எழுபத்தஞ்சு சீட்டு. இதே என்டிஏ கூட்டணி தானே. ஒன்றும் கேட்டால் டிடிவி இல்லை, டிடிவி இருந்திருந்தால் கூடுதலாக இருபது இடம் ஜெயிச்சிருக்கலாம். அப்போ இவங்களுக்கு அதுலேயும் நஷ்டம் ஆயிருக்கும். அது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல ஒரு தப்பான முடிவு எடுத்தார். டிடிவியே கேட்டுக்கிட்டார், நான் வந்து நான் கூட நிற்கல, எங்கள் ஆளுங்க நிற்கிட்டோம், ரெட்டையிலே நிற்கலுங்க, நான் எந்தவித நிபந்தனை இல்லாமல் நான் வந்து இது பண்ணுறேன், பரிசீலிங்கன்னாரு. அப்போ இருக்கா ஒரு பத்து சீட்டு கொடுத்துருந்தா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நூறு சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. அப்போது பெருவெற்றி இல்லை எதிர்பார்க்கப்பட்ட வெற்றின்றது இந்த கூட்டணிக்கு இல்லைன்னு தெரிஞ்சிச்சா? இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் இவர்கள் எவ்வளோ எதிர்ப்புகளை சந்திச்சு வந்துட்டாங்க, எவ்வளோ எதிர்ப்பு இவங்க மேலே இருக்குது, கூட்டணி கட்சிகள் மேலே நம்பிக்கை எப்படி குறைஞ்சி போச்சு, இந்த கூட்டணியே ஒன்றும் இல்லாத கூட்டணின்ற மாதிரி ஆயிடுச்சு. பல பிரச்சனைகள் இந்த அரசு மேலே இருக்குது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடப்பாடி அரசு மேலே மக்களுக்கு கோபம் வந்ததோ அதை விட பல மடங்கு கோபம் இப்போ இருக்குது. அவங்களாம் எவ்வளோ தேவலைப்பா.
அந்த கோவம் தவெக பக்கமும் அது நாம் தமிழர் பக்கமும் மக்களை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
வரேன் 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 பால் விலையிலேருந்து வீட்டு வரியிலேருந்து மின் கட்டண உயர்வுலேருந்து எல்லாத்துலேயுமே இவங்க மக்களுடைய அடிப்படை பிரச்சனை அவங்க வருமானத்தில் கை வைக்கிறது தான் கோபம் வரும். அப்புறம் டாஸ்மார்க் பிரச்சனை எல்லா கவர்மெண்ட்லேயும் இருந்தது, இதில் ரொம்ப மோசம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் சட்டம் ஒழுங்கு, காவல்துறை, இது நீங்கள் ஹெல்மெட்டுக்கு ஆயிரம் ரூபா போடுறோம், பின்னாடி உட்காரண்டே ஆயிரம் ரூபா போடுங்கன்னா அவங்க ஒத்துக்குவானா? அந்த கவர்மெண்ட் ஏற்றுக்குவானா? இதை பண்ணாமல் இருக்கலாம்ல. நான் கேட்குறேன், இதை பிரச்சாரத்தில் கொண்டு போனால் என்ன பண்ணுவீங்க? நகரத்துலேருந்து எல்லா நகரங்கள்லையும் ஹெல்மெட் போட்டு போனால் ஆயிரம் ரூபா ஃபைன், ரைட்டு, உங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு, கரெக்டு. பின்னாடி உட்காந்துட்டு போகிறவங்களும் ஹெல்மெட் போடணும் அப்படின்னா எத்தனை இடங்கள்ல இது சாத்தியம்? அப்போ வலுக்கட்டாயமாக இதெல்லாம் இவங்கள்ட்ட மட்டும்தான் அமுல்படுத்துனீங்க. யாருக்கிட்ட? டூ வீலர் ஓட்டுறவங்கள்ட்ட மட்டும்தான் அமுல்படுத்துனீங்க. காரில் போகிறவன் ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி போய்கிட்டு இருக்கும்போது அலாயம், நம்ம பார்ப்போம் என்னடா இவன் இப்படி ஓட்டுறான்னு பார்த்தா ஃபோன் பேசிட்டு அசால்ட்டாக போவான், கேஸ் கிடையாது. காரில் கருப்பு கண்ணாடி ஓட்டக்கூடாது, ஓட்டிக்கிட்டு விஐபி வண்டியும் போவோம். நம்பர் பிளேட்டு பைக்குக்கு மட்டும்தான் பார்க்கப்படும், கார் நம்பர் பிளேட்டை பார்க்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. கருப்பு கண்ணாடி காருக்கு கண்டுக்க மாட்டாங்க. பவர் லைட்டில் இது இருக்கணும், அது காருக்கு கண்டுக்க மாட்டாங்க.
ஸ்டிக்கர்
சீட் பெல்ட்டு போட்டிருக்கணும், அது காருக்கு கண்டுக்க மாட்டாங்க. டிடி கேஸு டூ வீலர் மட்டும் அதிகமாக பிடிப்பாங்க. அப்போ இது எல்லாம் யார் பாதிக்கப்படுறது? சாதாரண பொதுமக்கள். அவன் சம்பளமே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்கும். ஒரு இளைஞன் காலேஜ் படிப்பான், அப்பா ஏதோ பாக்கெட் பண்ணி கொடுப்பாரு. நீ அவனை வலுக்கட்டாயமாக மடக்கி அதை காட்டு இதை காட்டு அதை கா இது பண்ணு அது பண்ணு எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு ஃபைன், சண்டை போட்டால் வீடியோ எடுத்து மூவாயிரம் ரூபா ஃபைன், இல்லாட்டி போலீஸை பணி செய்ய விடாமல் தடுத்தல். அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த மக்களுடைய கோபம் எங்கே போகும்? போக்குவரத்து போலீஸார் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிற காட்சி பார்க்குறோம். ஆனால் நான் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே ஒழுங்குபடுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா பெரும்பாலும் இல்லை. சென்னையில் டிராஃபிக்கு, போக்குவரத்து, இந்த சாலை வசதி, பிளாட்ஃபாரம் ஆக்கிரமிப்பு, பிளாட்ஃபாரம் ஆக்கிரமிப்பு பாருங்களேன், சாதாரண பொட்டி கடை வச்சிருக்கோம், பூ கடை வச்சிருக்கோம், அவங்கள்ட்ட போய் வீரத்தை காமிப்பாங்க. ஆனால் பெரு நிறுவனங்களை அவன் காரு கீரு எல்லாம் ஏற்றி வச்சிருப்பான், போர்டு வச்சிருப்பான், ஆக்கிரமிச்சிருப்பான். நீங்கள் அங்கே போய் கேட்டால் போயா ரோட்டில் இறங்கி போயான்னுவான். பிளாட்ஃபார்மில் வச்சிருக்கேன்னா போயா கம்முன்னு போகிற அடிக்குவான்னுவான். அப்போ ஏன் கார்பரேஷன் அங்கே எங்கே போச்சு? இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பொதுமக்கள் பார்த்து பார்த்து கம்முன்னு போவான். இந்த இந்த படம் இருக்குதே அபூர்வ சகோதரர்ல அப்பு கம்மல் இப்படியே பார்த்துட்டு போவான், அந்த மாதிரி தான் பார்த்துட்டு போவான். ஆனால் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா வச்சு குத்திடுவான். நான் சொல்கிறது ரொம்ப கம்மியான விஷயங்கள். சுகாதாரம், மருத்துவமனைக்கு நம்மளாம் ஏதாவது ஒன்றா நல்லா ஏதாவது துட்டு கொடுத்து எங்கேயாவது போகிறோம் வர்றோம். அரசு மருத்துவமனைக்கு போகிறவங்க தினம் தினம் இந்த அரசுக்கு எதிரான கோபத்தை அவங்க மேலே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்தபோது அந்த ஒரு கோபம் இருக்குல்ல, இந்த ஆட்சி போகணும் மாறணும்னு, அது ப்ளஸ்ஸு அவங்களுடைய முப்பத்தொம்பது பர்சன்ட் சேரும் பொழுது அப்படியே மாறிடும். இப்போ நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு வரேன், விஜய் சீமான் சேருவார்களா?
இல்லை, சேருவாங்களா? இல்லை, ரெண்டு ஆப்ஷன் இருக்கேன்னு கேட்குறேன்.
இல்லை வரேன் வரேன் சேருவார்களா? ஒருவேளை சேர்ந்து நின்றால் எவ்வளோ வாக்குகளை பிரிப்பார்கள்? சேராமல் தனித்தனியாக நின்றால் நாலு முனை போட்டி என்ன ஆகும்? விஜய் நீங்கள் எப்படி என்டிஏ ஜெயிப்புன்றீங்க, விஜய் ஏன் அந்த வாய்ப்பு வரக்கூடாது அப்படின்னா, விஜய் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கார்? நீங்கள் தேர்தல் அரசியல்னு இப்போ இப்போ இவங்க டிஎம்கே இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவங்க ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு தேர்தல்னா அவங்க எல்லாம் ஓகே, பணத்துலேருந்து எல்லாமே ஓகே.
ஆமாம்,
ஏடிஎம்கே இப்போ என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இன்னும் உற்சாகமாயிடுவாங்க. நாளைக்கு bjpக்கும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஸ்வீட் பாக்ஸ் நிறைய கிடைக்கும்.
நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? மாவட்ட செயலாளர் போட்டு முடிச்சிட்டிங்களா? கீழே அணிகள் வரைக்கும் நிர்வாகிகள் நியமிச்சிட்டிங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை இனங்காண முடியுமா? அப்படி வேட்பாளரை இனங்கண்டால் அவர்கள் இந்த ரெண்டு பெரிய கட்சி கூட போட்டி போட்டு நிற்கிற அளவுக்கு வேட்பாளர்களாக இருப்பார்களா? மக்கள் ஆதரவு இருக்குது, இளைஞர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள்னா வாக்குகளாக மாற்றுவதற்கு உங்கள் தலைவர்கள் என்ன பிரச்சாரம் செய்ய போகிறீர்கள்? இதுவரைக்கும் பொதுமக்களை சந்திப்பதோ மீடியாவை பார்ப்பதோ உங்கள் கட்சி நிலைப்பாடை டே டு டேல ஏதாவது சொல்கிறதோ இருக்கா? புசியானதை தவிர வேறு யாராவது தலைவர்களை சொல்லுங்கள். ஒரு ஆதவ அர்ஜுனா இருக்கிறாருன்னா அவர் கூட எங்கேயாவது வந்து ஏதாவது பேச முடியுதா? டெய்லி ஏதாவது ப்ரெஸ்ஸை பார்க்க முடியுதா? ஏன் முடியல? தினம் தினம் நிகழ்ச்சி பிரச்சனையே இல்லையா? காலையில் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, சாயந்தரம் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, ஒரே தலைவர் எல்லா கட்சியிலையுமே. annamalai இங்கே ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி, அங்கே இறங்கணும்னு ஒரு பேட்டி, மைக்கை போட்டால் பதில் சொல்கிறார். நீங்களாம் இப்போ வெளியே போகிறதே இல்லையா? இல்லை உங்களுக்கு தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? புஷியானந்து ஏன் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு? அரசியல் தெரியலன்றதானே உண்மை. சரி, புஷியானந்த் தெரியலன்னா மற்ற தலைவர்கள் யாராவது பேசலாம்ல. அதுக்கும் திமுகலேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்த ஒருத்தரை கொள்கை பரப்பு செயலாளர்னு அவர் வீடியோ போட்டுனுக்கிறாரு. அவர் ஒன்றும் பெரிய தலைவர் இல்லையே. அப்போ நீங்கள் மாவட்ட லெவலில் எத்தனை லீடர்ஸை உருவாக்கியிருக்கீங்க? எத்தனை பேர் மக்களுக்கு அறிமுகமானவர்களாக இருக்கிறாங்க? அதெல்லாம் இருக்குல்ல. நீங்கள் அறிமுகமாயிருக்கணும்ல. நீங்கள் வந்து உங்கள் கட்சியில் உங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சமூக வலைதளத்தில் வெயிட்டாக இருப்பாங்க. இவரை பார்க்கும்போது அவர் அவரா இவரா தெரியும். ஆனால் மக்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியணும்ல. இப்போ முசமில் இருக்கீங்க, நீங்கள் வந்து விஜய் கட்சியில் மாவட்ட லெவலில் புஷியானந்த் தெரியும், விஜய் நேராக பார்த்து பேசுவீங்க. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ரசிகர் மன்றத்தில் டிக்கெட் வாங்கி கொடுக்குறது அந்த இதெல்லாம் பண்ணுறதுன்னு நீங்கள் அந்த ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் ஃபேமஸாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு வேட்பாளரை அறிவிச்சா நீங்கள் எத்தனை பேர்கிட்ட உங்களுக்கு தெரியும்? உங்களை எத்தனை அந்த குறுகிய காலத்துக்குள்ளே எவ்வளோ பேர்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும்? ரசிகன் ஓட்டு போடுவோம், ஆனால் வீட்டில் இருக்கவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஏமா போடுமானா போடுவாங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதை தாண்டி விட்டமின் சி இருக்குது. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு விட்டமின் சியில் நீங்கள் எந்த அளவுக்கு போட்டி போடுவீங்க? ஒரு கட்சி ரெண்டாயிரம் கோடி தேர்தலில் செலவழிக்குது, இன்னொரு கட்சி ஒரு ஆயிரம் கோடி செலவழிக்குதுன்னா நீங்கள் எவ்வளோ செலவழிப்பீங்க? இந்த கட்சிக்கு செலவழிக்க அந்த கட்சி தலைவர் கூட முயற்சி எடுக்க வேணாம். வேறு வேறு வகையிலேருந்து தொழிலதிபர்களோ யாரோ, இந்த கட்சியும் அதே மாதிரி. உங்கள் கட்சிக்கு யார் இருக்கா, என்ன சோர்ஸ், நீ யார் கூட கான்டாக்டில் இருக்கீங்க, இதெல்லாம் இருக்குல்ல. அந்த வேட்பாளர்களே செலவு பண்ணால் அவன் எவ்வளோ செலவு பண்ணுவான்? இன்றைக்கி தேர்தலில் ஒரு சட்டமன்றத்துக்கு குறைந்தது பத்து கோடி ரூபா செலவு பண்ணணும். அப்பதான் நீங்கள் வெளியே தெரிவிங்க. ஏன் சீமானால முடியல? சீமானே போய் ஏன் எல்லா இடத்துலையும் பேச வேண்டியிருக்கு? இதுதான் காரணம். பணம் செலவழிக்கணும். அவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா, அவங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஐநூறுரூவாவது கொடுக்கணும். இல்லாட்டி ஜனங்க நீ தான் வருஷம் பூரா சம்பாதிக்கிற கொடுப்பா, கொடுத்தாதான் ஓட்டு அப்படின்றாங்க. அப்படி ஆயிடுச்சு இல்லை. அப்போ தேர்தலில் இது ஒரு மறைமுக ஒரு நிலவரம், வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் யதார்த்தம் இதுதானே. அப்போ நீங்கள் அதில் எந்த அளவுக்கு இருப்பீங்கன்றதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அதையெல்லாம் மீறி விஜய்க்குன்னு ஒரு ஃபேம் இருக்கா? இருக்குது. விஜய்க்காக ஓட்டு போடுபவர்கள் இருக்காங்களா? இருக்காங்க. ஒரு மாற்றம் வரணும்னு போடுறாங்க, இருக்கிறாங்க. அதை பிரச்சாரம் மூலியமாக விஜய்க்கு போடும் ஓட்டு வீணாக போகும், திமுக கூட்டணி ஜெயிக்க தான் வாய்ப்பாக இருக்கும், திமுக கூட்டணி வீழ்த்தணும்னா எங்களுக்கு தான் போடுங்கன்னு பிரச்சாரம் போகும். தேர்தல் பிரச்சாரத்தில் விஜயை டிஃபேம் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். யார் பண்ணுவா? திமுக முதல்ல பண்ணும்.
ஆமாம்,
இளைஞர்கள் வாக்கு இவருக்கு இல்லை, பெண்கள் வாக்கு இல்லை, இன்னொன்று அவர் பேசுறது இருந்ததுன்னு. இன்னொன்று பல தடவை நீங்கள் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி இல்லை மக்களை சார்ந்து மைக்கை பார்த்து பேசி கீசி வந்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் வரும்போது ஒரு இயல்பாக இருக்கும், அதுலேயே பிரச்சனை வரும். விஜயகாந்த்லாம் பண்ணாங்கல்ல, நீங்கள் இது வரைக்கும் மைக்கை பிடிச்சி எங்கேயுமே இதாகும் ஏதோ கூட்டம் போடுறீங்க, அதில் நீங்கள் பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ ஒரு எழுதி வைக்கப்பட்ட உரையை பேசுகிறீங்க. இதுவும் தேர்தல் பிரச்சாரத்தில் போய் பேசுறதும் ஒன்றும் கிடையாது. புரியுது? அன்னன்னைக்கு வர பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது. இன்னொன்று, விஜய் மட்டுமே பசி பேசிட்டு இருக்க முடியுமா? மற்ற தலைவர்கள் வேணும்ல. சீமான் கட்சியில் எடுத்தீங்கன்னா பத்து பேர் பேசுவாங்க, மற்ற சின்ன கட்சியில் எடுத்தாலும் பத்து பேர் பேசுவாங்க, பாஜக எடுத்தீங்கன்னா நூறு பேர் பேசுவாங்க, ஏடிஎம்கேல எடுத்தீங்கன்னா ஆயிரம் பேர் பேசுவாங்க, இங்கே எடுத்தால் பத்தாயிரம் பேர் பேசுவோம். இங்கே இது எல்லாமே இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்லாம் வரும்பொழுது அது தேர்தல் வாக்குகளையும் எதிரொலிக்கும். அரசியல் மையப்படுத்தணுன்றதுல அது எதிரொலிக்கும். அதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், உங்களுக்கான வாய்ப்பு நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல கௌரவமான எண்ணிக்கை வாங்கி நின்னீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு பயிற்சி களமாக அது அமையும், அது ஒரு வெற்றி களமாகவும் அமையணும். நீ யார் சொல்றது? நாங்கள் எப்படி ஆளு? நடைமுறையில் வரும்பொழுது தேர்தலை சந்திக்கும் பொழுது நம்ம சொன்னதெல்லாம் தெரியும். இன்னொன்று, உட்கட்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையும் புஸ்ஸி ஆனந்த் தவிர ஜான் ஆரோக்கியசாமின்னு என்கிற நபர் தீர்மானிச்சிட்டு இருக்காரு. நாளைக்கு அவர் கான்ட்ராக்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே முடியுது, அதுக்கு பிறகு அவர் போய்கிட்டே இருப்பார் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு. அதுக்கு பிறகு யார் கட்சி இது பண்ணுறது? ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து கட்சிக்குள்ளே யார் வரணும் வரக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது எப்படி கரெக்டாக இருக்கும்? இன்னைக்கு காளியம்மாள் உள்ள வந்திருந்தாங்கன்னா அவங்க ஒரு பெரிய அசட்டாக இருப்பாங்கல்ல.
அவங்க கொடியை என்னது இந்த துண்டே வேணாம், அதை கழட்டி வச்சுட்டு வாங்க, போட்டு எடுக்கலாம், பிரச்சனை ஆகிடுன்ற மாதிரி பேசுகிறாங்க அவங்க.
இப்போ அவங்க வந்தாங்கன்னா அவங்க எல்லா அரசியலும் பேசுவாங்கல்ல, அதோட சேர்ந்து விஜய் பற்றியும் பேசுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சொத்து தானே அவங்க. மருது அழகுராஜா உள்ள வந்திருந்தா பத்து அறிக்கை எழுதுவார், பத்து ஸ்பீச் எழுதி கொடுப்பாரு, அவரே பேசுவார், அவரே பேட்டி கொடுப்பாரு, யூஸ் தானே. இன்னும் அரசியல் ஆலோசகர்கள் இருந்தாங்க மூணு பேர், தேர்தலை எப்படி நடத்தணும், யார் டிஎம்கே எப்படி சிந்திக்கும், ஏடிஎம்கே எப்படி சிந்திக்கும் சொல்லுவாங்களா இல்லையா?
கள நிலவரம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க.
அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு யோசனை கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கட்சி இருக்கிற நிலமையில இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆள்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இப்போதைக்கு ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு இப்படி பண்ணணும், அதுக்கு பிறகு நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நம்ம லட்சியத்தை நோக்கி நகரலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் யார்ட்டையும் பேச மாட்டீங்களா?
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரலாம், மக்கள் தெளிவடையட்டும் சார். ரொம்ப நன்றி.